பாகிஸ்தானில் இந்திய விமானப்படை நடத்திய துல்லிய தாக்குதலுக்கு ஆதாரம் கேட்கும் காங்கிரஸ் தலைவர்கள் செயல் எதிரி நாட்டிற்கு தான் சாதகமாக அமையும் என பிரதமர் நரேந்திர மோடி கண்டனம் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகள் செயல் வீரர்களை விரக்திக்கு ஆளாக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
காஷ்மீரில் புல்வாமா பகுதியில் சமீபத்தில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாகிஸ்தானின் பாலாகோட் பகுதியில் உள்ள தீவிரவாத முகாம்கள் மீது இந்திய விமானப்படை கடந்த திங்கட்கிழமை இரவு குண்டுவீசி தாக்கியது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள காங்கிரஸ் மூத்த தலைவர் திக்விஜய் சிங், தாக்குதல் பற்றி தாங்கள் கேள்வி எழுப்பவில்லை என்றும் அதே நேரத்தில் தாக்குதல் நடத்தியதற்கான ஆதாரங்களை மத்திய அரசு வெளியிட வேண்டும் என்று வலியுறுத்துவதாகவும் கூறினார். அல்கொய்தா தீவிரவாத அமைப்பின் தலைவர் பின்லேடன் கொல்லப்பட்டதற்கான ஆதாரங்களை அமெரிக்கா வெளியிட்டது போல் ஜெய்ஷ் இ முகமது பயிற்சி முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தியதற்கான ஆதாரத்தை மத்திய அரசு வெளியிட வேண்டும் என்றும் திக்விஜய் சிங் கூறினார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பீகாரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசினார். தலைநகர் பாட்னாவில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் பத்து ஆண்டுகளுக்கு பின் பிரதமர் மோடியும் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாரும் ஒரே மேடையில் பிரச்சாரம் மேற்கொண்டனர். அப்போது பேசிய பிரதமர் மோடி, பாகிஸ்தானில் இந்திய விமானப்படையினர் நடத்திய தாக்குதலுக்கு ஆதாரம் கேட்பதன் மூலம் காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் இந்திய இராணுவத்தை அவமதிப்பதாக தெரிவித்தார். நமது எதிரி நாட்டிற்கு பலனளிக்கும் வகையிலான கருத்துக்களை காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி தலைவர்கள் தெரிவிப்பது ஏன் என்றும் பிரதமர் மோடி கேள்வி எழுப்பினார். இதற்கிடையே தங்களுடைய பயிற்சி முகாம்கள் மீது இந்திய விமானப்படை தாக்குதல் நடத்தியதை ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத அமைப்பே ஒப்புக்கொண்டுள்ளது. பாலாகோட் பகுதியில் ஜிகாத் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த மாணவர்கள் மீது இந்திய போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தியது உண்மைதான் என பயங்கரவாதி மசூத் அசாரின் சகோதரன் மௌலானா அம்மர் தெரிவித்த ஆடியோ வெளியாகியுள்ளது. ஜிகாதி பயிற்சி நடத்தப்பட்ட பள்ளியில் தாக்குதல் நடத்தியிருப்பதன் மூலம் இந்தியா தங்கள் மீது போரை பிரகடனப்படுத்தியுள்ளதாகவும் மௌலானா அம்மர் அந்த ஆடியோவில் ஆவேசமாக பேசியுள்ளார். செய்திப்பிரிவு, News 7 Tamil.